கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நாமத்தினால் இந்த இரட்சிப்பின் வார்த்தையின் மூலமாய் உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லுகிறோம். இந்த நாளுக்குரிய இரட்சிப்பின் வார்த்தையை நாம் தியானிக்கலாம். பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாவது சங்கீதத்தில் ஆறாவது வசனம், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஹல்லேலூயா. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இந்த நாளிலே தேவனுடைய பிள்ளைகளை, இந்த மனிதர்களுடைய பயம் நாளுக்கு நாள் என்ன ஆகுது, நமக்கு பெருகி கொண்டே இருக்குது. இந்த பயம் நேற்று இன்னைக்கு இல்லை, பயங்கரமாய் மனிதர்களுடைய பயம் ஆதி காலத்திலிருந்தே இருக்குது, ஆதி காலத்திலிருந்தே இருக்கிறது. இன்னைக்கும் அந்த பயம், மனிதர்களை குறித்த பயம், மனிதர்களை பார்க்கும் போதே எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, மிருகத்தை போல அவங்களை என்ன செய்ய வேண்டியது, பயப்பட வேண்டியதா இருக்கிறது. அநேக நேரத்துல அவருடைய அச்சுறுத்தல்கள், அவருடைய பயமுறுத்துதல்கள், நான் இதை செஞ்சிருவேன், நான் அதை செஞ்சிருவேன், நான் உன்னை விட மாட்டேன், உன்னை பார்க்குறியா, உன்னை பழி வாங்காம விட மாட்டேன், இப்படியெல்லாம் என்ன செய்யறாங்க மனிதர்களுடைய அச்சுறுத்தல்கள். ஒரு பக்கம் பார்த்தாக்கா கர்ஜிக்கிற சிங்கத்தை போல வராங்க, ஒரு பக்கம் பார்த்தா பயங்கரமான கடிக்கிற பாம்பை போல வராங்க. இவ பார்க்கும்பொழுது நாம ஒதுங்கி ஒதுங்கி போனா கூட என்ன செய்யறாங்க, நம்மளை தேடி வந்து நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்கிற மனிதர்கள் ஏராளமா இருக்கிறாங்க. நம்ம செய்யாத தப்ப நீங்க தான் செஞ்சீங்கன்னு சாதிக்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க. நம்ம போயே இருக்க மாட்டோம், ஆனா நீ உன்னை அந்த இடத்துல பார்த்தேன்னு சொல்லி பொய் சொல்லுகிற மனிதர்கள் ஏராளமா இருக்கிறார்கள். ஆம், தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். நம்ம எதற்காக பயப்படணும்? வேத புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா முன்னூற்றி அறுபத்தி ஐந்து முறைக்கு மேல என்ன இருக்குதா, இந்த பயப்படாதேன்ற வார்த்தை இருக்கிறது. அப்போ தேவன் நமக்கு ஒவ்வொரு நாளும் சொல்றார், பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. சாத்தான் இந்த கடைசி காலத்துல தேவனுடைய பிள்ளைகளை, மனிதர்களை பயன்படுத்தி நமக்கு அச்சுறுத்தல்களை கொண்டு வருகிறான், வேதனைகளை கொண்டு வருகிறான். நம்ம மிகுந்த மனமடிவாகி நம்ம என்ன செஞ்சணும், நம்ம ஒண்ணு உயிரோடு இருக்கக்கூடாது, இல்லைன்னா என்ன செஞ்சணும், அவங்கள விட்டு போயிடணும். இது எங்கெல்லாம் இருக்குது? வியாபாரம் பிஸ்னஸ் பண்ண அந்த இடத்துல என்ன செய்யறாங்க, கொஞ்சம் வியாபாரத்துல செழிச்சா உடனே சூனியம் வைக்கணும், ஏவல் பண்ணணும், பில்லி சூனியம் செய்யணும். இதெல்லாம் மனிதனுடைய பயங்கரமான அந்த கெட்ட எண்ணங்கள். அதை பார்க்கும்போது எப்படி இருக்குது? பயமுறுத்துகிறது போல இருக்கிறது. பயமுறுத்துகிறது போல அவளுடைய எண்ணங்கள் இருக்கிறது. பாருங்க, திடீர்னு நல்லா இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சரிவு வந்துடும். அதே போலதான் தேவனுடைய பிள்ளைகளை ஒரு தொழில் செய்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா போட்டா போட்டி இருக்கும், நமக்கு விரோதமாக எழுப்புவாங்க. ஒரு வேலை செய்கிற இடத்துல வேலை மேலே பார்த்தீங்கன்னா வேலையே செய்யாத ஒரு சிலவன் என்ன செய்வான், நல்லா ஜால்ரா தட்டி பிழைக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் உண் உண்மையாக வேலை செய்வீங்க, உத்தமமாக வேலை செய்வீங்க. ஆனால் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதா, பாடுகள் இருக்குதா? தேவ பிள்ளைகளை நீங்கள் கலங்க வேண்டாம், கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறார். அந்த வசனத்தை அதுதான் வாசிச்சோம். கர்த்தர் எங்க இருக்கிறார்? என் பட்சத்தில் இருக்கிறார். நீங்க ஒன்றுக்கு கவலைப்படக்கூடாது. தீமை செஞ்சுட்டான்னா அவனுக்கு தீமைக்கு தீமை செய்வேன் போவாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, பழி வாங்குதல் எனக்குரியது, நான் பதில் செய்வேன், நீ என்ன செய்யக்கூடாது. அவங்க திட்டுனாங்க, நாங்கள் திருப்பி திட்டுவோம். அவங்க அடிச்சாங்க, நாங்கள் திருப்பி அடித்தோம். அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, நாங்கள் திருப்பி கம்ப்ளைண்ட் பண்ணோம். அவங்களுக்கு இப்படி நடக்கும் அப்படி நடக்கும். இல்லை தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். அவங்க மத்தியில அநேக பணக்காரர்கள் இருக்கலாம், பணம் படைத்தவர்கள் இருக்கலாம், ரவுடிகள் இருக்கலாம். ஆனா தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் யாரு? அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி அல்லவா? அவர் இருக்கும்போது நீங்க ஏன் பயப்படுறீங்க? எத்தனை பேர் வேணாலும் எழும்பட்டும். சனகெரிப்புன்னு ஒரு மனுஷன் இருந்தான்ல, அவன் என்ன செஞ்சான்? எசேக்கியா ராஜாவுக்கு விரோதமா வந்து நின்று கொத்தளங்களை போடணும், இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், பிடிச்சிருவேன், அவன் இதை செய்வான் அதை செய்வான். என்ன ஆச்சு கடைசியில? அவன் செத்த முகமா திரும்பி ஓடி போயிட்டான். அவன் போயிட்டான். அவன் போகும்போது அவனுடைய உறவினர்களை அவன் என்ன செஞ்சாங்க? அவனை வெட்டி போட்டு விட்டார்கள். தேவனுடைய பிள்ளைகளை, புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிவித்த பேதுருவுக்கு ஒரு பெரிய சோதனை. அவர் கொண்டு போய் சிறைச்சாலையில போட்டாங்க. என்ன நடந்ததுங்க தேவ பிள்ளைகளை? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சபையார் எல்லாம் அவருக்காக ஜெபிச்சாங்க. பாருங்க, பரலோகத்துல இருந்து தேவதூதன் வந்தான். பேதுருவை என்ன செஞ்சான்? தட்டி எழுப்பினா, எழுந்துரு வா, சீக்கிரமா என்ன செய், உன்னுடைய பாதரட்சைகளை செருப்பை போடு, வெளியே வான்னு கூட்டின்னு வந்து வெளியில தெருவுல விட்டுட்டு வீதியில விட்டுட்டு போற வரைக்கும் கூடவே வந்தார். கைவிட்டுட்டாரா? பேதுரு அந்த இடத்துல என்ன தோத்து போயிட்டாரா? இல்லையே. தேவ பிள்ளைகளை வேத புஸ்தகத்துல வாசிச்சு பாருங்க, தொடக்கத்துல இருந்து முடிவு வரைக்கும் தேவனை நம்பினவங்க வெக்கப்பட்டுட்டாங்க, தோத்து போயிட்டாங்க. சரித்திரமே கிடையாதுங்க. அனனியா, அசரியா, மிஷாவேல் மூணு மனிதர்கள் இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே பாபிலோன் மாகாணத்துல ஒரு பெரிய ஒரு சிலையை வச்சு வணங்கணும்னு சொன்னாங்க. என்ன செஞ்சாங்க?
பயமுறுத்துனாங்க. சாதாரணமா இருந்த அந்த அக்கினி என்ன செஞ்சாங்க? ஏழு மடங்கு அதிகமாக்கிட்டாங்க. பயந்துட்டாங்களா? இல்ல. அவங்க சொன்னாங்க, நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவர். உங்களை தப்பு வைப்பாருங்க. ஆண்டவர் உங்களை தப்பு வைப்பார். நீங்க பயப்பட வேணாம். ஒரு காரியம், ஐயோ சூழ்நிலை எப்படி இருக்குது, பிரச்சனை எப்படி இருக்குது, நான் என்ன செய்யணும், நான் இருக்கணுமா, நான் செத்து போகணுமா, நான் வாழணுமா வாழக்கூடாதா, இதை நீ நீங்க நிர்ணயம் பண்ணாதீங்க. கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார். நீங்க பயப்படக்கூடாது, நீங்க பயப்படக்கூடாது. தைரியமா இருங்க. கர்த்தர் இந்த வார்த்தையை என்ன கொண்டு உங்களோடு பேசி கொண்டு இருக்கிறார். கர்த்தர் உங்க பட்சத்துல இருக்கிறார், உங்க பக்கத்துல இருக்கிறாரு. நீங்க பயப்படணும். உண்மையா இருங்க, உத்தமமா இருங்க, தேவனுக்கு பயந்து இருங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். ஒருவேளை இன்னைக்கு உங்களுக்கு விரோதமா எழும்புறவங்களை சீரலாம், உங்களுக்கு விரோதமா நிற்கலாம். பாருங்க, இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா எனக்கு பேக் சைட்ல பாருங்க, மிருகங்களை வச்சிருக்கிற. ஏன் மனிதர்கள் இப்படிப்பட்ட சுபாவம் உடையவர்களாய் மாறி போறாங்க. ஆமென். ஆனா கர்த்தர் என்ன செய்யறாரு? என் பட்சத்தில் இருக்கிறார். தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கு. நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? என்ன செய்ய முடிஞ்சது? பேதுரு என்ன செஞ்சாங்க? தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கிறார், பயப்படாதீங்க. ஐயோ இந்த காரியம் எப்படி முடியும், இந்த கடன் எப்படி கொடுக்கறது, ஐயோ பிள்ளைகளுடைய இந்த ஸ்கூல் தேவைகளை எப்படி நான் சந்திப்பது, எல்லாம் யோசிக்காதீங்க. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார். அவ்வளவுதான். அந்த ஒரு நம்பிக்கையோடு கூட போங்க. தேவன் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்வார். ஒருவேளை இந்த ஷார்ட் மெசேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, அருமையான இது பார்த்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். அவர்களை விழுங்க நினைக்கிற சாத்தானின் கிரியைகள், மனிதர்களுடைய தந்திரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் அப்புறப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ கர்த்தர் கிருபை தருவீராக. இயேசு ராஜாவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.